Sir Chengalpattu district Madurantakam taluka sir. இது வெள்ளப்புத்தூர்ன்ற வில்லேஜ் சார். இது பஸ் போர் ரோடு. இது பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்துலேருந்து உத்திரமேரூர் பஸ் போர் ரோடு. இது பார்த்தீங்கன்னா இது அஞ்சு ஏக்கர் நாற்பது சென்ட்டு சார். இது இது பக்கத்தில் சென்னையிலேருந்துலாம் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. இது பஸ் போர் ரோடு தான் பார்த்தீங்கன்னா. இந்த வெள்ளரி போட்டிருக்காங்களே சார், இது ஃபுல் சைட்டு. அந்த பெரிய மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் போவோம். இந்த கொட்டா மாதிரி போட்டிருக்காங்களா அது. இது மணல் கலந்த மாதிரி மண் சார். பக்கத்தில் ஆற்று தண்ணி போகுது. அந்த வந்து ஈபி இருக்குது. தண்ணி வந்து அந்த ஆற்று போகிறதுல இவங்க மோட்ரு போட்டு பாய வச்சு எல்லாத்தையும் விவசாயம் பண்ணுறாங்க. இங்கே பக்கத்தில் எல்லாமே அந்த ஆற்று தண்ணி போகிற இதுலேருந்து தான் சார் மோட்டரில் பாய வைக்கிறேன். இங்கே கூட ஒரு ஆயில் இன்ஜின் ஓடின்னு இருக்குது பாருங்கள். அது பக்கத்து கைனிக்காரு. இங்கே ஒருத்தவங்க வச்சுருக்காங்க. இது பக்கத்துலேயே சென்னையிலேருந்தெல்லாம் நிறைய பேர் இங்கே ஃபார்ம் ஹவுஸ் வாங்கி பண்ணியிருக்காங்க சார் இடம். அப்படியே பக்கத்துலேயே நம்ம சைடு தான்.